Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 17.06.2024 திங்கட்கிழமை, சித்திரை நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களை பார்த்து, அவர்களது செயல்களை பார்த்து, அந்த செயல்களால் நீங்கள் சற்று கஷ்டப்படுவதை அனுபவித்து சற்றே நொந்து கொள்ளும் நாளாக காட்டுகிறது. எனவே அதற்கேற்ப நடந்து கொள்ளுங்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைத்திடும் நாள். நட்பின் அருமை உணர்த்தப்படும் நாள். நல்ல நாள் இந்த நாள். மனதுக்கு சந்தோஷம் கிடைக்கும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லாத விஷயங்களில் இன்று நீங்கள் கண்டிப்பாக தலையிடக்கூடாது. ஏனென்றால் உங்களை மாட்ட வைத்து சித்திரவதை செய்ய காத்திருக்கிறது காலம். கவனம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொட்டதெல்லாம் இன்று உங்களுக்கு வெற்றி. பந்தயத்தில் வெற்றி, போட்டியில் வெற்றி, வழக்கில் வெற்றி. இந்த நாள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் நல்லதே செய்தாலும் அந்த நல்லது மற்றவர் கண்ணுக்கு தெரியாது. வேண்டுமானால் அவர்கள் சந்தேகப்படலாம் உங்கள் செயல்கள் மீது. அப்படி இருக்கிறது இந்த நாள். எனவே கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். புகழ் தரும் நாள். நீங்கள் செய்யும் ஒரு செயல் புகழுக்கு உரியதாகி அது வெற்றி அடைகின்ற காரணத்தால் இன்று நீங்கள் புகழ் பெறுவீர்கள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி அடையும் நாள். நினைத்தது நினைத்தபடி நடந்தால் அல்லது கிடைத்தது உங்களுக்கு பெருமளவு நன்மையாக இருந்தால் வருமே ஒரு திருப்தி. அந்த திருப்தி இன்று உங்களுக்கு உண்டு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கும் அனைத்தும் சற்று குறையுடனே கிடைக்கிறது. எதிர்பார்த்த அல்லது முழுமையாக பயன்படத்தக்க வகையில் இருக்கின்ற ஒரு முழுமை இல்லை, குறையாக குறையாக கிடைக்கிறது. எனவே சற்றே ஆதங்கம் உங்களுக்கு இன்று ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சி உடையோர் இகழ்ச்சி அடையார். இன்று உங்களது ஒரு முயற்சி வெற்றியை கொடுக்கும், அத்துடன் புகழையும் கொடுக்கும், அத்துடன் நீங்கா பதவியையும் ஏற்படுத்தும். இத்தனை நன்மைகளை இன்று நீங்கள் பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு உங்கள் முயற்சி செயல் மூலமாக. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சியெல்லாம் முயற்சி என்ற கணக்கில் வருமா? வராது. ஒரு சில முயற்சிகள் நாம் முயற்சி செய்யாமல் இருந்தால் நல்லது, எந்த நன்மையும் தராது. வேண்டுமானால் சற்று தீமையை கொடுத்து விடலாம். அத்தகைய வேண்டாத ஒரு முயற்சியை இன்று நீங்கள் மேற்கொள்ள இருக்கின்றீர்கள். இது தேவையற்றது. சற்று யோசித்து செயல்படுங்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம், வாக்கு இந்த இரண்டு விஷயங்களால் ஏற்படுகின்ற பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இன்று இருக்கும். இந்த இரண்டு விஷயங்களிலும் நற்பலன்களை இன்று பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சில் கவனம். உணர்ச்சி வசப்பட்டு கோபமாக நீங்கள் பேசி முடிய வேண்டிய ஒரு காரியத்தை கெடுத்து கொள்வதாக காட்டுகிறது. கவனம்.
அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது பேச்சால் உயர்வு உண்டு. பேச வேண்டிய ஒரு பேச்சை பேச வேண்டிய இடத்தில் எப்படி பேசினால் நன்றாக இருக்குமோ அப்படி பேசுகின்றீர்கள் நீங்கள். பேச்சால் வெற்றி. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முழுமையாக உங்களை ஆக்கிரமித்து இருப்பது ஆத்திரமும் அவசரமும். நன்மையை செய்யுமா என்று கேட்டால் செய்யாது என்று வேறு சொல்கிறது. எனவே ஆத்திரம் அவசரம் இன்று வேண்டாம், கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் உண்டு. எதிர்பார்த்த நற்செய்தி வரவில்லை. மனம் ஏனோ ஒரு சஞ்சலத்தை பெறுகின்றது. சற்று கவனம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கையிலிருந்து காசு செலவாகிறது, ஆனால் வருத்தமில்லை, சந்தோஷம்தான் ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட செலவு இன்று நீங்கள் செய்யும் ஒரு செலவு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் தரும் நல்ல நாள். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் எதிர்பார்த்தது கொஞ்சம், பெற்றது அதிகம் என்று இருக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் நீங்கள் இருக்க வேண்டும். இன்று உங்களுக்கு கூடாதது எது எது? அலட்சியம் வேண்டாம், அவநம்பிக்கை வேண்டாம். ஏனென்றால் எந்த அளவு கிடைக்க வேண்டுமோ அந்த அளவு கிடைப்பதாக இன்று காட்டவில்லை. அப்படி பெற வேண்டும் என்று சொன்னால் கூடுதல் உழைப்பும் முயற்சியும் தேவை. சற்று கவனம் உங்களுக்கு வேண்டும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எந்த ஒரு செயலை இன்று நீங்கள் செய்தாலும் அந்த செயலுக்கு உண்டான நியாயமான வரவு நிச்சயம் கிடைக்கும். வீண் போகா நாள்களில் இந்த நாளும் ஒன்று. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். நாம் என்ன நல்லது செய்தாலும் அது அங்கீகாரம் பெற வேண்டும். இல்லை என்றால் இன்றைய தினம் உங்கள் செயலுக்கு அங்கீகாரம் கிடைப்பது அரிது. கூடுதல் முயற்சி தேவை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நல்ல நாள். உங்களது செயல் சிறிது, நீங்களே அதை பெரிதுபடுத்த மாட்டீர்கள். ஏதோ ஒரு செயலை செய்தீர்கள், அதனால் கிடைத்த பலன் நிரம்ப கிடைக்கிறது, நிறைய கிடைக்கிறது. சாதாரண செயல், அந்த செயலின் பலன் மிக மிக அதிகம். எனவே இன்று நீங்கள் ஒரு அதிர்ஷ்டக்காரர். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் நீங்கள் விழுந்து விழுந்து நல்லது செய்தாலும் உங்கள் பெயர் வரப்போவது இல்லை. வேறு யாரோ அந்த பெயரை தட்டி கொண்டு செல்வார்கள். நீங்கள் பார்த்து கொண்டு சும்மா நிற்க வேண்டும், வேறு ஒன்றும் செய்ய இயலாது இன்று. கவனம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செயல்களில் ஈடுபட்டு தேவையற்ற கஷ்டத்தை நீங்கள் விலை கொடுத்து வாங்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. எனவே எதில் ஈடுபட்டாலும் தேவையா என்று அறிந்து பின்பு ஈடுபடுங்கள்.
Revathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். முன்பின் தெரியாதவர் கூட ஏதோ நீண்ட நாள் பழக்கப்பட்ட நண்பனைப் போல் உங்களுக்கு நல்லது செய்யும் நாள் இந்த நாள். இந்த நாள் மிக மிக நல்ல நாள் உங்களுக்கு. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.